துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சூப்பரான விஷயம் தான் சொல்ல போகிறோம். ஸோ இந்த துலாம் ராசி கடந்த காலத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தை ஒரு பக்கம் பார்த்தாலும், தற்போதைய நிலைமையில் இதை ஒரு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். 30%, 70%. இந்த 70% பேர்த்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் வந்து ஒரு சிக்கல் நிறைந்த வாழ்க்கையாகவும், வெளியே சொல்ல முடியாத சின்ன சின்ன சிக்கல் தான் இருக்கும். ஆனால் அதை வெளியே சொன்னால் அசிங்கமாக நினைப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி இதுவும், உடல் ரீதியான சில விஷயங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு குடல் வழியான விஷயங்கள், அல்சராக இருக்கலாம், இல்லை ஏதாவது மலை பிரச்சனையாக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா குடல் மாதிரி இந்த ரத்தம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நரம்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னால கொஞ்சம் கொஞ்சம் அவதிப்பட்டு இருக்கலாம். அது பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் அதுக்கு இன்னுமே பயந்துட்டு தான் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு பழசுல இருந்த ஒரு பெரிய விஷயம், அதாவது உடல் ரீதியான விஷயம் வந்து உங்களை தாக்கிட்டு இருக்கலாம். அது வந்து இன்றைக்குமே உங்களுக்கு ஒரு பெருசாகவும் தெரியலாம். அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற போகிற விஷயம்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் பண ரீதியான விஷயத்தில் இப்போ நீங்கள் ரொம்பவே மாட்டிகிட்டு இருப்பீங்க. அந்த 70% பேர் சொல்கிறேன், பணம் என் கைக்கு வரதும் தெரியல, செலவு பண்ணுறதும் தெரியல. அதை சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது எல்லோரும் சொல்கிறாங்க முதல் சேவிங்ஸே வந்து நம்மளோட சேவிங்ஸில் தான் வைக்கணும், முதல் அமௌண்ட்டே வந்து நம்ம சேவிங்ஸில் தான் வைக்கணும்னு. ஆனால் எடுத்தால் கடனை கட்டுறது தான் சரியாக இருக்குது. அடுத்த மாதம் வந்தால் அதுக்கு மேலே ஏதாவது ஒரு ஒர்க் வந்துகிட்டே இருக்குது, அதுக்கு சரியாக போயிடுது. இன்றைக்கி வரைக்கும் சேவிங்ஸ்னு எதுவுமே பண்ண முடியாது சார் அப்படிங்கிறவங்களுக்கும் இப்போ இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். மீதி 30% அது எப்படி தெரியுமா இருக்கும்? மீதி இருக்கிற 30% பேருக்கு, சார் கடந்த காலத்தில் இந்த கஷ்டமெல்லாம் தாண்டிட்டோம், பெரிய பெரிய மன கஷ்டம்லாம் தாண்டிட்டோம், பிடிக்காத சில விஷயங்களை அக்செப்ட் பண்ணி, தெரியாத சில விஷயங்களில் போய் பல பேருக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு போய் மாட்டி, நிறையா பேருக்கு பணம் உதவி ஏதோ ஒரு வகையில் உதவி பண்ணி லாக் ஆகி இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி வெளியே வந்திருக்கோம். அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாத காலம் 2 மாத காலமாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கு சார் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த 30% பேர். இவங்க எல்லாரை பற்றியுமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா பிரபல ஜோதிடர் வந்து அதில் இருப்பார். அவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரமுகருக்கும் இவர் தான் ஜோதிடம் பார்க்குறாரு. ஸோ அவரோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணி கேட்டு உங்களுக்கான பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்கலாம். சரி சார், இப்போ நம்ம துலாம் ராசியை பற்றி மேற்கொண்டு பார்க்கலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். துலாம் ராசிங்கிறது ஒரு அம்மனினுடைய ராசி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து அதிகாரம் செய்கிறீங்க செய்யலை அப்படிங்கிறது அப்புறம். இப்போ உங்களுக்கு வந்து நான் எங்கப்பா அதிகாரம் பண்ணுறேன், நான் எல்லோரும் பேச்சு வாங்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்வது தான் சுற்றி நடக்கும். உங்களை வந்து ஈஸியாக ஏமாற்றிடலாம். துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு ஏமாந்த ராசி. ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ வீட்டில் வந்து அம்மா இருந்தாங்கன்னா, அம்மா இது பண்ணுமா, ஒரு செஞ்சு கொடுமா அப்படின்னா உங்களை சரின்னு கன்வின்ஸ் ஆயிடுவாங்கல்ல. ஒரு அழகான ராசின்னு சொல்லுவோம்ல, அம்மாங்கிற மாதிரி அழகான ஒரு ராசின்னு சொல்லுவோம்ல, குழந்த மாதிரி எங்கே சொன்னாலும் நம்மளுக்கோசரம் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. விவரம் தெரியும் இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. நம்ம பையன் தானே கேட்குறான், நம்ம வீட்டுக்காரர் தானே கேட்குறான், அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா. அந்த மாதிரி ஒரு விவரம் தெரியாத ராசி, ஒரு ஏமாந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு நிறைய பலம் இருக்குது. என்ன பலம் அப்படின்னா, இந்த ராசி பக்கத்தில் இருந்துச்சுன்னா எந்த ராசியும் சக்ஸஸ் தான். ஆனால் இந்த ராசிக்கு அது உதவுதோ இல்லையோ, மற்ற ராசிக்கு உதவும். நல்லா யோசிச்சு பாருங்கள். இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ராசி உங்களுக்கு உதவுதோ இல்லையோ, உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு உதவும்.
உங்களை கூப்பிட்டு போகிற விஷயம் அவனுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க, என்னடா அது இந்த பவர் நமக்கு வேலை செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசி அவங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னு நினச்சாலும் அவங்களோட பவர்னு அவங்களுக்கு தெரியல அப்படின்னு அர்த்தம். இப்போ பேச்சுவாக்கில் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, அந்த வார்த்தை பட்டாருன்னு பயங்கரமான ஒரு பூம் ஆகிடும். இதை போய் பண்ணுறா ஓகே ஆயிரும் அப்படிம்பீங்க. அந்த விஷயம் போய் அவன் எவ்வளோ பண்ணால் பயங்கர சக்ஸஸ் ஆகிடும். ஆனால் உங்களுக்கு நீங்களே யோசிச்சு பார்ப்பீங்க, இதை நம்ம மைண்டில் தோணுது, இதை நம்ம போய் பண்ணலாம், இது ஒரு ஆறா சொல்லுது, நம்ம போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ணால் உங்களுக்கு அது செட் ஆகாது. இது வந்து மற்றவங்களுக்கு உதவக்கூடிய ராசி. தன்னை வருத்தி அவனோட சம்பளமே என்னன்னு தெரியாமல் கூட வாழக்கூடிய ஒரு உன்னதமான ராசி. ஒரு நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, சம்பளத்தை எடுத்து வந்துச்சா வீட்டுக்கு செலவு பண்ணுமா, நல்லா இருக்குமா, அவ்வளோதான். நம்ம நண்பர்கள் வராங்களா, அவங்களுக்கு உதவுறோமா, நல்லா இருக்குமா, அவ்வளோதான். பெரிய பணக்காரனாகணும்னு ஆசை இல்லை, ஆனால் பெரிய கடன்காரன் ஆகணுங்கிறது மனசில் இல்லை. சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, ஒரு வாய் சோறு இந்த மாதிரி இருக்கணும் தான் இந்த ராசிக்காரர் வந்து ஆசைப்படுவாங்க. பெரிய பணக்காரன் ஆகணும், போய் அங்கே மோதணும் இங்கே மோதணும், மற்ற எல்லா ராசியிலலாம் ஈஸியாக குறிப்பிட்டு சொல்லிடலாம் இந்த ராசிக்காரர் அப்படி பண்ணுவாங்கன்னு. ஆனால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க. போதும் சார், இது போதும் சார், லைஃபுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது சார், போதும் சார், நிம்மதியாக விட்டா போதும் சார், அந்த மாதிரி ரேஞ்ச் தான் துலாம் ராசி. கடந்த சில காலங்களாக பல இன்னல்களை தாண்டி, பல கஷ்டங்களை தாண்டி, பல கடன்களை தாண்டி, பல மருத்துவ உதவிகளை தாண்டி, பல உடல்நல குறைவுகளை தாண்டி இப்போ தான் ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியத்தை நோக்கி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்கு இப்போ ஒரு சூப்பரான ஒரு மகிழ்ச்சியான தருணமாக தான் இருக்கும். அதாவது இறுக்கி பிடிச்ச கழுத்தை அப்படியே லைட்டாக ரிலாக்ஸ் பண்ணால் மூச்சு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக வரும்ல. ஃபுல்லாக மூச்சு விடுறது எவ்வளோ பெரிய ஹாப்பியோ, இறுக்கி பிடிச்ச கழுத்து டக்குன்னு விடும்போது ஒரு ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்களா, அந்த ரிலாக்ஸேஷன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு ஹாப்பி தான் இப்போ உங்களுக்கு. ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கை அப்படி அப்படியே ரிலாக்ஸாக உங்கள் இருக்க கழுத்து இறுக்கி பிடிச்சிட்டு இருந்த கை வந்து அழகாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், நல்லா உங்களுக்கு மூச்சு வரும், உடம்பு நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து உங்களோட லைஃப் இப்போ இருக்க போகுது. சந்தோஷத்தை நோக்கி இந்த துலாம் ராசி பிரயாணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணமாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகிறது அப்படிங்கிறது அதில் ஒரு முக்கியமான விஷயம். தனிப்படையான ஜாதகத்தை வந்து நிறையா தசாபுத்தி இருக்குது, அதே மாதிரி ராசி லக்கணம் இது எல்லாமே இருக்குது. நீங்கள் தனிப்படையாக பார்த்துவாங்க. இந்த கட்டம் வச்சு அப்படியே அக்யூரேட்டாக சொன்னால் உங்களுக்கும் புரிய போகிறது இல்லை, வீடியோவில் சொல்ல போகிறவங்களும் புரிய போகிறதில்ல. எப்படி இருக்கும் எப்படி இருக்காது, எத்தனை பர்சன்டேஜ் பேருக்கு இப்படி இருக்கும், எத்தனை பர்சன்டேஜ் பேருக்கு இப்படி இருக்காது. அது என்ன சார் பர்சன்டேஜ், துலாம் ராசினா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு கேட்டால், தமிழ்நாட்டில் மழை பெய்யும் அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்ல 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 மழை பெய்யாது, குறிப்பிட்ட மாவட்டங்களில் மழை பெய்யும். அந்த மாதிரி துலாம் ராசி நல்லாயிருக்கும் அப்படின்னா துலாம் ராசியில் எல்லாருக்கும் நல்லா இருக்காது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட நட்சத்திரம் நல்லாயிருக்கும், குறிப்பிட்ட ராசியில் குறிப்பிட்ட லக்கினம் நல்லாயிருக்கும், குறிப்பிட்ட தசாபுத்தி நல்லாயிருக்கும். இது வந்து துலாம் ராசி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் துலாம் ராசிக்கு நன்மை தான், அதாவது தமிழ்நாட்டுக்கு மழை தான் அப்படிங்கிற மாதிரி தான் இது. ஓகேவா? அதனால் நீங்கள் கவலையும் பட தேவையில்ல, நன்மை தான். அது எந்த அளவுக்கு நன்மை, அது எப்படி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. அதே மாதிரி ஏன் தனிப்படையான ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறோம்னா, தனிப்படையான ஜாதகம் பார்க்கும்போது எப்படியும் உங்களோட ஃபேமிலியோட தான் பார்ப்பீங்க. எப்பயுமே ஜாதகம் பார்க்கும்போது ஒருத்தர் மட்டும் பார்க்காதீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சேர்த்து பாருங்கள்.
காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசி வலுவாக இருக்கும் போதும் உங்களுடைய மகனோ இல்லை மகளோ உங்கள் வீட்டில் பிரயாணிக்கக்கூடிய இன்னொருவருடைய ராசி கொஞ்சம் இதாக இருந்தது அப்படின்னா உங்களை தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த பாசிட்டிவ் வந்து தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரெண்டு பேர்த்துமே பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கல்யாணம் பண்ணும்போது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே ராசியில் பண்ண மாட்டாங்க. காரணம் என்ன, ஒரே மாதிரி பண்ண மாட்டாங்க, ஒரே ஜாதகமாக இருந்து பண்ண மாட்டாங்க. காரணம் என்னென்னா, இவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்போது கூட அவங்களோட ராசிப்படி இவங்களை கொஞ்சம் தூக்கிவிடும், இவங்கள்ட்ட டல்லாக இருக்கும்போது அவங்களோட ராசிப்படி அவங்களுக்கு தூக்கிவிடும். ஸோ அந்த மாதிரி உங்களோட பக்கத்தில் இருக்கிற ராசியும் பாருங்கள், அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா துலாம் ராசி ஒரு துணை ராசி மாதிரி, எல்லாத்துக்கும் ஒரு ஹெட்டு மாதிரி, எதோட போய் ஜாயின் ஆனாலும் அவனை மேலே தூக்கி வரது தான் பார்க்கும். உங்களுக்கு கொஞ்சம் டல்லாக இருந்துச்சுன்னா கூட பக்கத்தில் இருக்கிறவனை வச்சு செஞ்சு விட்ரும். ஸோ அந்த மாதிரி ராசி தான் துலாம் ராசி. கடந்த காலங்கள் நிறையா விஷயங்கள் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க, பல கடன்களையும் தாண்டி இருப்பீங்க. இன்றைக்குமே சில கடன்களும் நிலத்தகராறுகளும் நகை பேங்க்கில் இருக்கிறது, அது எடுக்க முடியாமல் 2-3 வருஷமாக தவிச்சிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நிறையாவே இருக்கும். அது உண்மைன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கடன் இருந்தாலும் கடன் இருக்கிற மாதிரி மனசுக்குள்ளே இருக்குமே தவிர வெளியே தெரியாது. எவ்வளோ கையில் பணம் இருந்தாலும் பணம் இருக்கிற மாதிரி வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. எவ்வளோ கையில் பணம் இருந்தாலும் வெளியே இருக்கிற மாதிரி இவங்களும் காட்டிக்கவும் மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ராசி தான் துலாம் ராசி. இந்த ராசிக்கு அம்மனின் துணை எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதாவது அதான் உங்க கூடவே அம்மன் வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ இல்லையோ, உங்கள் கூட இருக்கிறவங்களும் நல்லா செய்ய வைக்கும். அந்த அளவுக்கு நீங்களே அம்மன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, ஒரு சின்ன இடத்துல ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் வந்து அதுக்கு கோபுரம் கூட கட்டிருக்க மாட்டாங்க, சின்னதாக ஒரு ஓலை குடிசையில் அந்த கோயில் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த சாமிகிட்ட போய் வேணால் பயங்கரமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். உங்களோட லைஃப்லேயே அது நிறைய நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு ராசி இந்த ராசி. நீங்கள் வந்து சாமி மாதிரியும், நீங்கள் எவ்வளோ கீழே இருந்தாலும் உங்களை நம்பி வருபவர்களுக்கு அதிக அருள் புரிகிற மாதிரி, நீங்கள் இங்கே நல்லா இருக்குன்னு நீங்கள் நம்பி நினச்சாவே போதும், அது அவ்வளோ பாசிட்டிவாக தூக்கிவிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு உன்னதமான ராசி தான் இந்த துலாம் ராசி. சரி சார், இந்த துலாம் ராசிக்கு கடந்த காலங்கள்லாம் சொன்னீங்க, அது இதுங்கிறீங்க, இனி வரக்கூடிய காலங்களில் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். அதை தெளிவாக சொல்லிடலாம். குழந்தைகளுடைய கல்விக்கும் உடல் நலத்துக்கும் எப்பயும் ஜாதகத்தை நம்பக்கூடாது. நீங்கள் உங்களோட ஒர்க்கை நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். குழந்தைகளோட கல்வியில் எந்த ஒரு இதையும் ஜாதகத்தை நம்பி பண்ணக்கூடாது. அதே மாதிரி உடல் நலம் ஏதாவது லைட்டாக ஒரு மாதிரி இருந்தாலும் போய் இது டாக்டர் செக் பண்ணிடணும். அதுக்காக ஜாதகத்தை பார்த்து நம்புறது முட்டாள்தனம், மூட நம்பிக்கை. அதை நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். அதே மாதிரி பழைய விஷயங்கள் ஏதாவது உங்களோட சொத்து தகராறுகள் இல்லை ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் அமைதியை இருந்து பண்ணீங்க அப்படின்னா அதுவே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான், ஒரு இடத்துல பணம் கட்டினா வேலை கிடைக்குங்கிறாங்க, ஒரு இடத்துல பணம் கட்டினா நிறைய லாபம் வருங்கிறாங்க, கூட்டு தொழில் பண்ணலான்னு ஒருத்தன் கூப்பிட்றான், அதனால் நிறைய பணம் போட போகிறோம். இந்த விஷயத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து பண்ணலாமான்னு பார்த்து பண்ணுங்கள். ஜாதகத்திலே ஓகே அப்படின்னாலும் கூட உங்களுக்கு பண்ணுறக்கூடியவனோட கேரக்டரை பாருங்கள், அவனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு நல்ல திசை அமையும் போது உங்களை ஏமாற்றுவதற்கும் விதிகள் வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நிறைய அந்த மாதிரி ஏமாந்தவங்களும் நீங்கள் தான். உங்களோட லைஃப்பில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு 2-3 இடத்துலையாவது இந்த பணத்தை கொடுத்து ஏமாந்த விஷயத்து நடந்திருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். அதை மறந்தே போயிருப்பீங்க. அந்தளவுக்கு கூட நீங்கள் லைஃப்பில் வந்து அதை பெருசாக எடுத்துக்காத ஒரு ஆளாக தான் இருப்பீங்க. அது கடந்துட்டு போச்சு சார், அதை வேறு யாச்சும் ஞாபகப்படுத்துறீங்க, பல கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கோம், அதை வேறு ஞாபகப்படுத்தி வீட்டில் ஏங்க சார் அதை அந்த டாபிக் சொல்லி டென்ஷன் ஆகணும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருப்பீங்க.
ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பணத்தை விட்டுருப்பீங்க. அது துலாம் ராசியோட ராசியினுடைய விதி அப்படின்னே சொல்லலாம். அது ஒரு ஃபார்முலா மாதிரி. துலாம் ராசினாவே ஒரு ஏமாறக்கூடிய ராசி, ஒரு ஏமாந்த ராசி அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். ஸோ அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. வாகன விஷயங்களும் கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க. லாங் டிரைவ் போகிறீங்க அப்படின்னா கூட 2-3 பேர் போயிட்டு வாங்க. நைட் டிரைவ் கொஞ்சம் அதிகமாக அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. உடல் நலத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. குடல் சம்மந்தப்பட்டது, இந்த ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது லைட்டாக ஒரு மாதிரி இருந்தாலும் டாக்டர் பார்த்து செக் பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை பார்த்தா பரவாயில்ல, சரியாக இருக்கும். இந்த பிளட்டு சம்மந்தப்பட்டது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இந்த சேனலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சொன்னது உண்மை அப்படின்னா உண்மைன்னு டைப் பண்ணுங்கள். இல்லைனாலும் உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் டைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.